Tamil சினிமாவில் நம்ம பார்க்குற ஒவ்வொரு படங்களுக்கும் எப்படி எப்படி எமோஷ்னலாக எப்படி எப்படிலாம் கன்வே பண்ணால் மக்கள் எப்படியெல்லாம் ஆவாங்கிறது நம்ம டைரக்டருக்கு அத்துப்படி. ஒரு சில படங்கள் பார்த்துட்டு வந்தால் நல்லா சிரிச்சுட்டு நல்லா ஹாப்பியாக வெளியே வரும். ஒரு சில படங்களை பார்த்தா ச்சே நல்லா இப்படி எடுத்துட்டாங்க, கிளைமேக்ஸ் கொஞ்சம் மாற்றிருக்கலாமோ அப்படின்னு ஒரு சில தோணும். ஒரு சில படங்கள் பார்க்குறப்போ இந்த படத்துக்கு இதாண்டா கிளைமேக்ஸு, ச்சே என்னமா பண்ணியிருக்காங்க அப்படின்னு தோணும். இன்னொரு சில படங்களுக்குலாம் ஐயையோ ஏண்டா வந்தோம், இதுக்குடா வந்தோம், நம்ம காசு போச்சு நேரம் போச்சு அப்படின்னு யோசிப்போம். ஏன்னா இன்னைக்கு நம்ம ஒரு படத்தை பார்க்க போகிறோம். அந்த படம் எப்படின்னா, இந்த படமும் ஓகே, அந்த ஹீரோக்கும் முந்தைய படமும் தோல்வி, இந்த படமும் தோல்வியாக தான் இருக்க போகுது அப்படின்னு ரெண்டும் கட்ட மனசில் வந்தவங்களுக்கு கிளைமேக்ஸில் அப்பா என்னடா படம் இப்படி இருக்கு, ச்சே நம்ம டைரக்டர் செம்ம சூப்பரு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கு இந்த படம். பார்க்க போகிற படம் தான் மகாராஜா. வாங்க, இது உங்கள் ஜோஸ் கேண்டல். வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் மகாராஜா. என்ன மகாராஜா திரை விமர்சனம் சொல்ல போறியா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியுமே, அதை தானே பண்ண போறீங்க அப்படின்னு. உண்மையில அதுவும் கொஞ்சம் இருக்குது. பட் இருந்தாலும் படத்தில் இன்னும் கொஞ்சம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் நல்லா டீட்டெயிலாக பார்க்கறதுக்காக தான் இந்த படம் ஏன் மக்கள் மத்தியில் இவ்வளோ பாப்புலர் ஆச்சு அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் பார்க்கலாம். இந்த படம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சேதுபதிக்கு ஐம்பதாவது படம். நம்ம நடிகர்களில் நிறைய பேர்த்துக்கு இந்த ஐம்பதாவது படம் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம விஜய் எடுத்துக்கிட்டா கூட சுறா படம் வந்து சரியான ஃப்ளாப். அதே மாதிரி ஆனால் நம்ம அஜித்துக்கு வந்து முந்தைய படங்களில் தோல்வியாக இருந்தாலும் அஜித்தோட ஐம்பதாவது படமான மங்காத்தா செம்ம பிளாக் பஸ்டர் அடிச்சிச்சு. அதே எதிர்பார்ப்பில் தான் இருந்தாங்க விஜய் சேதுபதிக்கும். பார்த்தா இந்த படம் செம்ம ஹிட் ஆயிடுச்சு. அதான் காரணமே. இன்னொரு காரணம் என்னன்னா, இந்த படம் வந்து நித்திலன் டைரக்டர், அதாவது இவரோட முந்தைய படமான குரங்கு பொம்மை பார்த்தீங்கன்னா செம்ம ஒரு சூப்பரான ஸ்க்ரீன் பிளேல அவர் எடுத்திருப்பாரு. ஆனால் அவர் எடுத்து ஏழு வருஷம் கழிச்சு இந்த படம் எடுத்திருக்காருன்னா இது அப்படி என்ன ஸ்பெஷல் பார்க்கறதுக்காகவே ஒரு செட்டு ஆடியன்ஸ் இது இதை எதிர்பார்த்துருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்துல ஆஹ் இதெல்லாம் நான் நான் சொல்றதெல்லாம் ஃபர்ஸ்ட் டே ஷோக்கு போனவங்க, எந்த வித எதிர்பார்ப்பு அந்த படம் எதுவுமே பார்க்காம போனவங்க. இன்னொரு செட்டு ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த படம்லாம் பார்த்துட்டு வந்து இவங்க ரிவ்யூ சொல்றாங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு சில கேரக்டர்லாம் அவங்க ரிவீல் பண்றப்போ அப்படின்னு அந்த கேரக்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்மளை எதிர்பார்க்க வச்ச கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று சிங்கம்புலி. அவர் வந்து எல்லாரும் என்ன சொன்னா இவரெல்லாம் இப்படிலாம் ஆக்ட் பண்ணாலும் சொன்ன உடனே அவங்களுக்கே ஒரு இது வந்துருச்சு, அப்படின்னு அவர் பண்ணியிருக்காரு அந்த படத்துல. சொல்லப்போனால் நெகட்டிவ் ஷேட், அதை சொன்னா எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்துருச்சு. நெகட்டிவ் ஷேட், அவர் எப்பவுமே காமெடி ரோல் பண்றவர், இதுல எப்படி நெகட்டிவ் ஷேடு, அதை பார்க்கறதுக்காக ஒரு செட் ஆடியன்ஸ் வந்தாங்க. அதே மாதிரி நட்டி அவங்களாம் ஒரு வித்தியாசமான கேரக்டர்லாம் பண்ணியிருக்காங்க. நட்டியெல்லாம் ஆரம்பத்துல நான் நினைச்சு இவர் தான் வில்லனோ அப்படின்னே படத்தை ஃபுல்லா கொண்டு போயிருப்பாங்க.
கடைசி ஒரு நிமிஷத்துல சூப்பரா இருக்கே ஒரு கேரக்டர் அப்படிங்கிறத அழகா க கன்வே பண்ணிட்டார் நம்ம நித்திலன். இந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் இந்த படத்துல இருக்கிறதுனாலதான் மக்களுக்கு வந்து அது ஒரு படம் வந்து எவ்வளோ ஒரு லேகு, எவ்வளோ ஒரு ஸ்லோவா இருந்தாலும், எவ்வளோ ஸ்பாய்லர்ஸ் இருந்தாலும், ஆனா அந்த ப அந்த இதெல்லாம் இந்த ஒரு சில கேரக்டர்னால அது அப்படியே இதாகி போச்சு, அழிஞ்சு போச்சு. அதே மாதிரி அவர் நித்தின் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீனுக்கும் ஒவ்வொரு டீட்டெயிலிங் பண்ணியிருப்பாரு. அதை அவர் வாய் திறந்து யாரும் சொல்ல தேவையில்லை, அதுக்கு ஸ்க்ரீன் அது ஒரு பேசுற வசனோட தேவையில்லை. இந்த ஒரு சில இதில் அப்படியே அவங்க கன்வே பண்றப்பதான் நல்லா இருக்கு, இதெல்லாம் இதெல்லாம் ஒரு வித்தியாசமா இருக்கே அப்படிங்கிறத தோண வைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அந்த ஆக்சிடென்ட் ஆகுறப்போ அந்த வண்டி உள் உள்ள போகும் பார்த்தீங்களா, அப்போ வந்து அவங்க ஒய்ஃபு இறந்துட்டதா ஃபர்ஸ்ட் சீன்ல காட்டுவாங்க. அது எப்படி காட்டுவாங்கன்னா, ஒரு பொம்மை வாங்கியிருப்பாங்க, அம்மா மக இருக்கிற பொம்மை. அதில் பார்த்தீங்கன்னா அம்மா இருக்கிற அந்த அந்த சைடு மட்டும் உடஞ்சு போற மாதிரி காட்டியிருப்பாங்க. அப்படின்னா நமக்கு என்ன சொல்றாங்கன்னா அந்த அம்மா இறந்துட்டாங்க அப்படிங்கிறது. ஆனால் அது குழந்தை பொம்மை இருக்க மாதிரி காட்டுவாங்க. அதே லாஸ்ட் சீன்ல பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையும் இறந்துருச்சு அப்படிங்கிறத அந்த இன் அந்த சீனை மறுபடியும் காட்டி அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த குழந்தை பொம்மை உடஞ்சு போகுது அப்படிங்கிறத ஒரு ஒரு வசனமா சொல்லாம, எங்கேயுமே அதுல வசனமா சொல்லாம சும்மா போற போக்குல இந்த மாதிரி சின்ன சின்ன டீட்டெயிலிங் பண்றப்போ இந்த இதெல்லாம் ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இதெல்லாம் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. இதெல்லாம் கூட இந்த படத்தோட வெற்றி காரணம்னு சொல்லலாம். இதுல வந்து எடிட்டருக்கு ஒரு சூப்பரான பங்கு இருக்குங்க. அதாவது இது ப்ரெசன்ட்ல நடக்குதா பாஸ்ட்ல நடக்குதாங்கிறது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல யாருக்குமே புரியாது. சொல்லப்போனா திருடன்னா அந்த லட்சுமி எடுத்தது அனுராக் தான் எடுத்திருக்காரு அப்படிங்கிறத ஒரு சீனோட காட்டுவாங்க. அதாவது அந்த குப்பை தொட்டி வந்து அவங்க வீட்டுல இருக்கிற மாதிரி. அப்ப நம்ம எல்லாரும் நினைப்போம், ஓ இவர் தான் எடுத்துட்டாரா, இப்படிதான் படம் போக போதா அப்படிங்கிற காட்டுவாங்க. அந்த செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த சலூனுக்கு போவாங்க. அப்போதான் விஜய் சேதுபதி வந்து ஓல்டா இருப்பாரு. அதாவது ஓல்டுனா அவங்க சின்ன வயசுல இருக்கிறதா காட்டுவாங்க. அப்படின்னா இத்தனை இத்தனை நேரம் பார்த்தது ஃபிளாஷ்பேக்கா, அதாவது பாஸ்ட்ல நடந்ததை இதோட சேர்த்து கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத அந்த எடிட்டரோட இதை பங்கு உண்மையே ஹேண்ட்ஸ் ஆஃப் அப்படி இருந்தது. அதே மாதிரி கடைசி சீன்ல பாத்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து அவங்க மகளை பார்த்துட்டு அந்த பாதத்தை பாக்குறப்போ அவருக்கு பல விஷயங்கள் தோணும். அதாவது அதுக்கு என்ன மீனிங்னா, அந்த குழந்தைய முத முத அந்த பாதத்தை வச்சுதான் ஃபர்ஸ்ட் அவர் கொஞ்சுவாரு. அது மாதிரி அந்த பாதத்தோட சிம்பிள் வச்சுதான் செயின் எடுப்பாரு. கடைசியில் அந்த பாதத்தையே நம்ம அடிச்சு இது பண்ணிட்டோம், அந்த பாதம் நடந்து போற பார்த்தா இவ்வளவு கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறத அவங்க அப்பா பார்த்து அதோட அந்த காலடி தடத்திலே அந்த ரத்தத்தால அதை சாரி கேட்குற மாதிரி, என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி காட்டுறதெல்லாம் உண்மையிலே டேரக்டராக இதுதான் டைரக்ட் டச்சுங்கிறது. இந்த படம் உண்மையை சொல்லப்போனால் ஹீரோக்காக கதை கிடையாது, இது கதைக்காத ஹீரோ. இதில் வந்து எந்த ஹீரோ போட்டிருந்தாலும் இந்த படம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இந்த படத்தில் ஹீரோனா அது கதை மட்டும்தான். அவ்வளோ அருமையாக கொண்டு போயிருக்காங்க உண்மையிலேயே. இந்த மாதிரி படங்களை விஜய் சேதுபதி இதே மாதிரி சூஸ் பண்ணி நடிச்சிட்டு இருந்தா இவரோட மார்க்கெட் இன்னும் நல்லா வரலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஓகே, இதே மாதிரி எந்தெந்த படங்களுக்கு இந்த மாதிரி பேசணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இன்னொரு நாள் நான் பார்த்து அதுக்கு உண்டான பதில் அனுப்பி உங்களுக்கு அதே மாதிரி வீடியோவும் போடுறேன். எனிவே, ஜோஸ் கேண்டலுடன் இணைந்திருங்கள். பாய்.